மேடவாக்கத்தில் மஸ்ஜிதுத் தக்வா இறையில்லம் அமைந்திட வாரி வழங்கிடுவீர். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் திருமுகத்தை நாடி பள்ளிவாசல் ஒன்றை கட்டியவர் அதுபோன்று ஒன்றை சுவனத்தில் அவருக்காக அல்லாஹ் கட்டுகின்றான். நூல் புகாரி நானூற்றி ஐம்பது. அல்லாஹுவின் பேரருளால் மேடவாக்கம் கிளையில் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக மார்க்கம் மற்றும் சமுதாய பணிகள் நடைபெற்று வருகின்றது. நபி வழியில் ஐவேளை தொழுகை மற்றும் ஜும்ஆ தொழுகை, பெண்கள் பயான் மற்றும் ஆண்கள் பயான், சிறுவர் சிறுமியர்களுக்கான மக்தப் மதர்சா, கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சிகள் போன்ற ஏராளமான மார்க்கம் மற்றும் சமுதாய பணிகள் நடைபெற்று வருகின்றது. தற்பொழுது வாடகை இடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
இந்த உலகமானது ஒரு நிரந்தரமற்ற ஒரு வாழ்வாக இருக்கிறதுனால் மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய செயலேடுகள் மூடப்படாமல் தொடர்ச்சியாக நன்மை பெற்றுக் கொள்வதற்காக இந்த பள்ளிவாசலுக்கு அதிக அதிகம் வாரி வழங்குங்கள்.
நமது கிளையின் சார்பாக பள்ளி ஒன்றை சொந்தமாக வாங்குவதற்கு பல வருடங்கள் முயற்சித்து தற்பொழுது அல்லாஹுவின் உதவியால் நமது பகுதியில் ஆயிரத்தி முன்னூறு சதுர அடியில் தொண்ணூறு லட்சம் மதிப்பில் இடம் பார்க்கப்பட்டு அதற்கான அட்வான்ஸ் தொகை ரூபாய் பத்து லட்சம் கொடுக்கப்பட்டு மீதி தொகையை ஆறு மாத காலம் செலுத்தி சொந்தமாக்கிக் கொள்ள ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்தை தொண்ணூறு லட்சம் ரூபாய் ரிஜிஸ்ட்ரேஷனோட முடிவு செய்யப்பட்டு முன்தொகையாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இறையில்லம் அமைந்திட உதவிடுவீர். தேவைப்படும் மொத்த தொகை ஐம்பத்தி நான்கு லட்சம். உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹுவின் பாதையில் வாரி வழங்கிடுவீர். பணம் அனுப்ப வேண்டிய வங்கிக் கணக்கு எண்:
Tamil Nadu Thowheed Jamaat, City Union Bank, Medavakkam கிளை. Account number five one zero nine zero nine zero one zero two five double three four zero. I F S C code C I U B double zero double zero three zero five.
ஆன்லைனில் பணம் அனுப்ப விரும்புவோர் ஸ்கிரீனில் தெரியும் கியூஆர் கோடு மூலம் ஸ்கேன் செய்து உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹுவின் பாதையில் வாரி வழங்கலாம். மஸ்ஜிது தக்வா, டிஎன்டிஜே மேடவாக்கம் கிளை, செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம்.